நெல்லை அருகே ஊருக்குள் நுழைந்துள்ள கரடியை பிடிக்க வனத்துறையினர் தீவிர நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் சுடலை அளித்த கூடுதல் தகவல்களை இப்போது பார்க்கலாம்.
நெல்லை மாவட்டம் மூலக்கரைப்பட்டி அருகே உள்ள ஆயர்குளத்தில் இன்று காலை சரியாக 9 மணிக்கு கரடி ஒன்று நடமாட்டத்தை அப்பகுதி மக்கள் பார்த்துள்ளனர். தொடர்ந்து வனத்துறை மற்றும் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். இந்த நிலையில் சரியாக 3 மணிக்கு வனத்துறை மற்றும் காவல்துறையினர் அந்த சம்பவ இடத்துக்கு வந்தனர். தொடர்ந்து அந்த ஆயர்குளத்தில் வயல் பகுதியில் பதுங்கி இருந்த அந்த கரடியை கால்நடை மருத்துவர் மயக்க ஊசி போட்டு பிடிக்க முயன்ற போது அந்த கரடியானது மருத்துவரை தாக்கிவிட்டு காட்டுக்குள் ஓடி சென்றது. தொடர்ந்து பொதுமக்களும் வனத்துறையினரும் அந்த கரடியை தொடர்ந்து துரத்தி சென்றனர். தற்பொழுது அந்த கரடியானது ஆயர்குளத்திலிருந்து குடியிருப்பு பகுதிக்கு வந்தபோது அங்கிருந்து நடந்து சென்றிருந்த ஒரு பெண்ணை தாக்கியது. தொடர்ந்து காட்டு பகுதியாக சுமார் 15 கிலோமீட்டர் வந்த அந்த கரடியானது தற்பொழுது நெல்லையப்பபுரம் என்ற இடத்தில் தற்பொழுது ஒரு வயல் பகுதியில் பதுங்கியுள்ளது. சுமார் 3.5 மணி நேரம் இந்த போராட்டமானது இந்த கரடியை பிடிக்க தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் தொடர்ந்து தற்பொழுது வரை வனத்துறையினர் சுமார் 6 பேர் இங்கு வந்துள்ளனர். இவர்கள் வலைகளை கட்டியும் தீகளை எரித்தும் தற்பொழுது மயக்க ஊசி போட்டும் இந்த கரடியை பிடிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து நம்முடைய பேசுவதற்காக இதோ காலை முதல் அந்த கரடியை பார்த்த ஒருவர் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். வணக்கம், அந்த கரடி எப்ப வந்துச்சு, நீங்க அதை பிடிக்க என்ன மாதிரியான முயற்சியில் ஈடுபட்டு?
அது காலையில் ஒரு 9:30 இருக்கும். அப்போ எங்கள் ஊருக்கு வந்து புதுங்க போச்சு. கிணத்துல வந்து கிடந்தது, பதுங்கி இருந்தது. ஒரு சோளத்தட்டையில் வந்து பதுங்கி இருந்தது. என்ன பண்ணோம், நாங்கள் பசங்களாம் பார்த்துட்டோம். பார்த்துட்டு வந்து என்ன பண்ணோம், நான் சுற்றி வளைச்சிட்டோம். வளைச்சிட்டு ஒரு அப்புறம் அங்கேயே இருந்தோம். ஒரு 10:30 மேலே வந்து வனத்துறைக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணிட்டு அவங்க வரதுக்கு அது வரைக்கும் நாங்கள் அங்கேயே மறிச்சு வச்சிருந்தோம். பசங்களை மறிச்சிருந்தோம். ஒரு 3:30 இருக்கும். அதுக்கப்புறம் வனத்துறை வந்தாங்க. வந்து அவங்க வலை பிடிச்சிட்டு ட்ரை பண்ணாங்க. அப்படி வந்து அவங்க முடியல. அங்கேருந்து விரட்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர் இருக்கும். நாங்கள் குளத்தாங்கிற பசங்க விடாமுயற்சி எல்லாம் வந்து ஊர் பொதுமக்கள் எல்லாமே வந்து எல்லா ஊர் பக்கமும் சேர்ந்து விடாமுயற்சி வரைக்கும் விரட்டிட்டே வரோம். இது வரைக்கும் இன்னும் அம்படெல்லாம் இருக்காங்க. வனத்துறைலாம் சுற்றி வளைச்சிருக்காங்க. இப்போ வந்து புதுசாக தீபம் வந்து ட்ரை பண்ண போகிறாங்க. வந்து சீக்கிரம் பிடிச்சிடும் நினைக்கிற நம்பிக்கை இருக்குது. இதுக்கு விட்டாங்கன்னா இருட்டாயிரும். அதுக்கப்புறம் பக்கத்தில் ஊர் இருக்காங்க. ஊருக்கு வந்தாங்கன்னா ஊரில் புகுந்துட்டுனா வந்து மக்களுக்கு சேஃப்டி இல்லை. அதனால மக்களுக்கு ஆபத்து இருக்குது. அதனால கொஞ்சம் கொஞ்சம் பயமாக தான் இருக்கிறோம்.
அதாவது பார்க்கலாம், இந்த பகுதி மக்கள் தொடர்ந்து சுமார் 3 மணி நேரத்துக்கும் மேலாக இந்த கரடியை பிடிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். வனத்துறையினர் தற்பொழுது இன்னும் சிறிது நேரத்தில் இந்த கரடியை பிடித்து வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரவுக்குள் இந்த கரடியை பிடிக்க வேண்டும் என்பதை இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. தற்பொழுது வரை 6 வனத்துறை மற்றும் பொதுமக்கள் அனைவரும் இணைந்து தற்பொழுது இதனை இந்த கரடியை பிடிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஒளிப்பதிவாளர் வள்ளிநாயகத்துடன் எம் சுடலைக்குமார், News7 Tamil, Nanguneri.